நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அஞ்சனம். அஞ்சனம்னா பாதாள அஞ்சனம். வானமண்டம் முதல் அனைத்துமே சகலத்தையும் பார்க்கக்கூடியதான ஒரு பொருளை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வெள்ளைச்சாரணை வேறு, கீழாநெல்லி வேறு, வெள்ளருக்கம் வேறு. இவைகளை முறைப்படி சாப நிவர்த்தி செய்து உலர்த்தி தீயிலே கருக்கி மண் சட்டியிலே போட்டு வேலி பருத்தி சாறு விட்டு காய வைத்து உலர்த்தி சிட்டாமணக்கு எண்ணெயை தடவி அடுப்பிலே வைத்து சிறிது நேரம் கல்வத்தில் விட்டு சிட்டாமணக்கு விட்டு இரண்டு ஜாமமானது விழித்து மேலிலே சிமிலே பயன்படுத்தவும். இதுக்கு அஞ்சன தேவி மந்திரம் 9 நாள் சொல்லணும். இது என்ன பண்ணணும், இந்த இதெல்லாத்தையும் செய்து நம்ம அந்த இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு வெற்றையில் கொஞ்சம் மையை தடவி விளக்கின் ஒளியில் பார்த்தால் பாதாளம் முதல் வானமண்டலம் வரை இருப்பதை சுலபமாக பார்க்கலாம். ஒரு அற்புதமான முறையை தான் இதுக்கு வந்து அஞ்சன தேவி மந்திரங்கள் இருக்குது. ஓம் ஹரீம் நமோ பகவதி அஞ்சனா தேவி மா மா வம்சம் குரு குரு சுவாகா அப்படின்னு இருக்குது. இதை உங்களுக்கு தேவைப்பட்டவங்க இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அஞ்சனா தேவியுடைய மந்திரத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு தடவை மந்திரத்தை சொல்கிறேன், போய் கேட்டுக்குங்க. ஓம் ஹரீம் நமோ பகவதி அஞ்சனா தேவி மா மா வாஷம் குரு குரு சுவாகா. இதுதான் என்னுடைய அஞ்சனா தேவியுடைய மந்திரம். இது 9 நாள் சொல்லணும். 9 நாள் சொல்லிக்கிட்டிங்கன்னா அப்போ தான் இதோடைய மை வந்து உயிர் பெற்று நீங்கள் பாதாள இருக்கிறதுல இருக்கிற அனைத்தும் பார்க்கலாம். பாதாளத்தில் இருக்கிறதுனா நீங்கள் தேவையெல்லாம் புதையல் எடுக்கிறது கூட இப்படி தான் வந்து பாதாள அஞ்சனம் அதுவும் அதில் தான் சேரும். புதையல் எடுக்கிறது கூட இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கவர்மெண்ட்டு சட்ட பிரகாரம் அப்படி வந்து எடுக்கக்கூடாது. ஆனால் தண்ணி இருக்கிறத கண்டுபிடிக்கலாம் தாராளமாக. எந்தெந்த இடத்துல இருக்க தண்ணி இருக்கிறத சுலபமாக உங்கள் நீரோட்டத்தை பார்க்கறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பாதாள அஞ்சன மை இது வந்து பார்த்து பயனடையுங்க. எங்கள் கிட்ட இருக்கிறதான உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கி பயனடையலாம்.